ஏன்னா அந்த காங்கிரஸ் தான் வந்து இத்தனை வருஷமாக அவங்களுக்கு பூரா சோத்தை போட்டு வளர்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. பீகார்ல குறிப்பிட்ட ஒரு சில ஏரியாக்கள்ல இப்ப நூறு பேர் இருந்தோம்னா நூத்தி இருபத்தி ஆறு பேருக்கு உண்டான ஆதார் கார்டுகள் அங்க சிக்கியிருக்கு. அப்ப பப்பு வந்து நேத்து ஒரிசாவில புவனேஸ்வர்ல வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறாங்க. இப்ப இன்னைக்கு பீகார்ல வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கோடி டு ரெண்டரை கோடி பேருக்கு வந்து ஓட்டுரிமை பறிக்கப்படுது. அதாவது அவருடைய நேரடியான குற்றச்சாட்டு வந்து RSS மீது தான் வரணும். அந்த ஆர்எஸ்எஸ்ங்கிற வார்த்தையை வராம இவர் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு. எதுக்காக அப்படி சொல்றேன்னு பார்த்தோம்னா, பீகார் மாநிலத்துக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு RSS இறங்கி வேலை பார்க்குது. இது எல்லாமே வந்து தெரியுது. நீங்க இருக்கும்போதுதான் எங்களுடைய இடத்த பூரா நீங்க எல்லாம் பிடுங்கினீங்க, இன்னைக்கு இவங்க வந்துதான் எங்கள்கிட்ட பிடுங்கின இடத்த வந்து எங்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. காங்கிரஸ் கட்சியை சார்ந்த எம்பி சசி தரூர் அவர்கள் ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் கொடுத்திருக்காரு. எப்படின்னா, வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த வருஷம் நவம்பர் மாதம் பீகார்ல சட்டசபை தேர்தல் நடக்க இருக்கு. அங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு கோடி இஸ்லாமிய ஓட்டுகள் வந்து கேன்சல் ஆகுது. அதற்கு காரணம் வந்து அது வந்து ஒரு பார்டர் ஸ்டேட்டாக இருக்கிறதுனால இல்லீகலாக நம் இந்தியாக்குள்ள குடியேறி இருக்கும் பாகிஸ்தானியர்கள், பங்களாதேசிகள், ரோஹிங்கியன்ஸ் வந்து அதிகமாக அங்க குடியிருக்கிறாங்க. அவங்க வந்து மேக்சிமம் எல்லாருமே வந்து இஸ்லாமியர்களாக இருக்கிறதுனால அவங்க எல்லாருமே காங்கிரஸ் கட்சிக்கு தான் வந்து ஓட்டு போடுறாங்க. ஏன்னா அந்த காங்கிரஸ் தான் வந்து இத்தனை வருஷமாக அவங்களுக்கு பூரா சோத்தை போட்டு வளர்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்ப பாஜக கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு நம் இந்தியர்களையும் ஊடுருவக்காரர்களையும் வந்து தனித்து பிரிச்சு வேறுபடுத்தி காமிக்கிறதுனால இப்ப அவங்களுக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனால தே லாலு பிரசாத் யாதவன் அவர்களுடைய மகனாகிய தேஜஸ்வி யாதவும் ராகுல் காந்தியும் சேர்ந்து இப்ப கூட்டம் கூட்டமா போட்டு, அதாவது எவ்வளவு தூரம் வந்து பொய் பிரச்சாரம் பண்ண முடியுமோ, இஸ்லாமியர்களை வந்து ஓட்டு போட விடாம செய்யறாங்க, இஸ்லாமியர்களுக்கு வந்து குடியுரிமை மறுக்கப்படுது, இவங்களை பூரா வெளியேற்ற போறாங்க, அதாவது இங்க இருக்கும் இஸ்லாமியர்களை வந்து வெளியேற்றுற வேலையை வந்து பாஜக செய்யுது அப்படின்னு ஒரு பொய் குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. முதல்ல நம்ம இங்க புரிஞ்சுக்கிற வேண்டியது, அவங்க யாரும் வந்து இந்தியர்கள் இல்லை, ஊடுருவக்காரர்கள். அதாவது அந்த பார்டராக இருக்கிறதுனால வெஸ்ட் பெங்கால்ல வந்து அங்கிட்ட இருந்து தப்பிச்சு இங்கிட்டு மற்ற ஸ்டேட்டுகள்ல வந்துடுறாங்க. அங்க வெஸ்ட் பெங்கால்ல வந்தோன்னு இப்ப எல்லாரும் கேக்குறாங்க. இப்ப இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, அதாவது குறிப்பிட்ட ஏரியாவுல பீகார்ல குறிப்பிட்ட ஒரு சில ஏரியாக்கள்ல இப்ப நூறு பேர் இருந்தோம்னா நூத்தி இருபத்தி ஆறு பேருக்கு உண்டான ஆதார் கார்டுகள் அங்க சிக்கியிருக்கு. அதாவது டபுளாக இருக்கு. இல்லாட்டினா ஆதார் கார்டுகள் இருக்கும், அவங்க வேற வேற ஊர்ல இருக்கிறாங்க இருப்பாங்க. அதனால வந்து அவங்களுக்கே மக்களுக்கே வந்து ஒரு குழப்பமா இருக்கு. அதாவது இன்னைக்கு தேர்தல் ஆணையம் வந்து மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன்ல இறங்கியிருக்காங்க. அது எப்படி இப்ப நூறு பேர் இருந்தா நூறு பேருக்கு தான் வந்து ஆதார் கார்டு இருக்கணும், இங்க எக்ஸ்ட்ரா எப்படி வந்து பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கும்போது அதற்கு வந்து இப்ப கோர்ட்ல வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அதாவது இவங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து ஓட்டு லிஸ்ட்டை சரிபார்க்கிறாங்க, இது வந்து இவங்க செய்யக்கூடாதுன்னு. அப்ப எலெக்ஷன் கமிஷன் சரிபார்க்காம யாரும் சரிபார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டு வந்து கேஸ் போட்டவங்களை திட்டி கேஸை வந்து தள்ளுபடி பண்ணி போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப இவங்க ஒரு சிலர் கேட்குறாங்க, அது எப்படி எலெக்ஷன் க கமிஷனும் ஆதார் கார்டு வந்து கவர்மெண்ட் தானே கொடுத்துருக்கும், அது எப்படி வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்குறாங்க. அதாவது வந்து நம்ம இங்க இருக்கும் இந்தியர்கள் வந்து நம்ம ப்ராப்பரா போய் எங்க போய் ஆதார் கார்டு எடுக்கணுமோ அங்க எடுத்து நம்ம வந்து அதை வந்து உரிய ஆவணமாக பத்திரமாக வச்சிருக்கோம். ஆனா இப்படி இல்லீகலாக ஊடுருவி வர்றவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து அதுக்குண்டான ஏஜென்ட்டுகள் இருக்காங்க. அவங்க மூலியமாக பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் சொல்லி பணத்தை கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து birth certificate, school certificate, college certificate, பாலிடெக்னிக்ல படிச்சிருக்கணுமா அந்த சர்டிபிகேட்டு, வீட்டு வரி ரசீது, இபி பில் ரசீது, அதே மாதிரி Aadhaar, bank passbook, PAN card எல்லாமே இன்னைக்கு நம்ம ஒரு சாதாரண நம்ம இந்திய குடிமகன்கிட்ட என்னென்ன ஆதாரங்கள் இருக்குமோ எல்லாமே வந்து வெஸ்ட் பெங்கால்ல வந்து இதுக்குண்டான ஏஜென்ட்டுகள் இருக்காங்க. அவங்க ரெடி பண்ணி தர்றாங்க. என்னுடைய நண்பர் வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிறாங்க. அவர்லாம் சரி நான் கேட்டா எப்படி இப்படிலாம் கொடுக்குறாங்கன்னு கேட்டா என் சொல்வாரு, உனக்கும் chinnappaganesan சாருக்கு நான் பர்த் சர்டிபிகேட் வாங்கி தரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். உனக்கு அதே வெஸ்ட் பெங்கால்ல நீ படிச்சேன்னு சொல்லி ஸ்கூல் சர்டிபிகேட் வாங்கி தர ஆள் இருக்காங்க, பர்த் சர்டிபிகேட்டே வாங்கி தர ஆள் இருக்காங்கன்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. அதுக்குண்டான அத்தனை களவாணி பயிர்கள் வெஸ்ட் பெங்கால்ல இருக்கானுங்க. இது வந்து ஒரு குடிசை தொழில் மாதிரியே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கு. அதே மாதிரி ஒரு சில ஏரியாக்கள பத்து ரூபாய்க்கு ஆதார் கார்டு கிடை கிடைக்குமா? பத்து ரூபாய்க்கு ஆதார் கார்டு அவ்வளவு சீப்பாவா போச்சு அப்படின்னு கேட்டோம்னா, ஆமா பத்து ரூபாய்க்கெல்லாம் கொடுக்குறாங்க. அதாவது நம்ம ஊர்ல சாக்லேட் பத்து ரூபாய் சாக்லேட் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குறோம். நம்ம ஆதாரை லேமினேஷன் பண்ணணும்னாலே நம்ம ஊர்ல ஐம்பது ரூபா கொடுக்குறோம். ஆனா பத்து ரூபாய்க்கு ஆதார் கார்டு கொடுக்குதுன்னு சொல்லி அதை அவங்க காமெடியா சொன்னாலுமே அதுக்கு பின்னால வந்து எவ்வளவு பெரிய சதி திட்டம் ஒளிஞ்சிருக்குன்னு பார்க்கணும். இது பணத்துக்காகவே அவங்க செஞ்சாலும் வேற நாட்டுக்காரங்க இங்க வந்து ஒரு குடியுரிமையை அமர்த்தி அவனுக்கு நம்முடைய வரி பணத்துல எல்லா சலுகைகளும் அவன் அனுபவிச்சுக்கிட்டு இங்க ஓட்டை போட்டு ஒரு ஆட்சி மாற்றத்தவே ஏற்படுத்தி விட்டு போயிடறானுங்க. இப்ப இப்படி இருக்கும்போது இதுக்கு வந்து ரொம்ப வருத்தப்படுறது தேஜஸ்வி யாதவும் அண்டு நம்மளுடைய பப்புவும் தான். அதாவது வந்து ராகுல் காந்திக்கு எப்ப பார்த்தாலும் இஸ்லாமியர்கள் மேல ரொம்ப பாசம், அது பாசம் இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க அவங்க. அந்த க அந்த களவாணி கூட்டம் வந்ததுனாலதான் இப்ப இத்தனை வருஷமா அறுபது வருஷமா ஆண்டிருக்காங்க. மக்களுக்கு எந்த ஒரு உருப்படியான நலத்திட்டங்கள் எதுவுமே செஞ்சதில்லை. ஒரு நல்ல சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க, அதை வந்து ஓட்டுக்காக மக்கள் வந்து எதிர்ப்பாருங்க அது காரணத்துக்காகவே அந்த சட்டத்தை வந்து கரெக்டா வந்து பாஸ் பண்ணாம அதை அப்படி முடங்கி வச்சிருப்பாங்க. இப்ப பார்த்தோம்னா ஆதார் திட்டம்னா அவங்க கொண்டு வந்ததுதான், அதை வந்து தொட்டு கூட பார்க்கல. பட் மோடி அவர்கள் வந்து அதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணி எந்த அளவுக்கு அந்த ஆதார் இல்லாட்டினா இன்னைக்கு ஆ நம்ம ஆளே இல்லைங்கிற அளவுக்கு வந்து அதோட முக்கியத்துவத்தை வந்து உணர்ந்துட்டாங்க. இப்படி நிறைய விஷயங்களை நீட்டு கொண்டு வந்தது இன்னைக்கு காங்கிரஸ் தான். ஆனா அதை தொ- தொட பயந்தது. இன்னைக்கு அதை இந்தியா முழுவதும் சக்சஸ்ஃபுல்லா வந்து மோடி கொண்டு வந்திருக்காரு. தமிழ்நாட்டை தவிர தமிழ்நாட்டிலுமே மக்கள் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. பொன்முடி அவர்களுடைய பேரன் கூட போய் நீட் எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டாரு. அதே மாதிரி எல்லா மாநிலங்களுக்குமே வந்து நிறைய புரிதல் மக்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்ப பப்பு வந்து நேத்து ஒடிசாவில புவனேஸ்வர்ல வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறாங்க. அங்க பேசும்போது அவர் சொல்றாரு, மகாராஷ்டிரா எலெக்ஷனை வந்து பாஜக வந்து திருடிருச்சு, அதே மாதிரி பீகார் எலெக்ஷன் திருட பாக்குது அப்படின்னு சொல்றாங்க. எலெக்ஷனை எப்படி திருட முடியும்? மக்களுடைய மனசை தான் திருடணும். அதை விட்டு போட்டு எலெக்ஷனை திருடுடேன்னு சொல்லும் போது அங்க இருக்க மக்களுக்கு ஏற்கனவே வந்து பப்பு பேசும்போது நம்மளுடைய கமலஹாசன் மாதிரி புரிஞ்ச மாதிரி இருக்கும், புரியாத மாதிரி இருக்கும். யாருக்குமே பெரும்பாலும் புரியாது. அப்படி இருந்தா வந்து அதை குழப்பமா பேசுவாரு. என்ன சொல்ல வர்றோங்கிறதே வந்து அவரால் வந்து தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு தன்மை இல்லாதவர் தான் பப்பு. இதை அந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்களே ஒத்துக்குருவாங்க. இப்படி அப்படி பார்க்கும்போது நேத்து வந்து மகாராஷ்டிரா எலெக்ஷனை வந்து திருடிட்டாங்க, அங்க வந்து நிறைய புது ஓட்டர்ஸ் வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த புது ஓட்டர்ஸ் வந்து ஒரு கோடி சொல்றாரு, பட் ஒரு கோடியெல்லாம் இல்லை, அதுக்கும் கம்மியான புது ஓட்டர்ஸ் வந்தாங்க. அதுல நிறைய பேர் வந்து வெளி மாநிலங்கள்ல இருந்து வந்தவங்களுக்கு வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலெக்ஷன் டைம்ல வந்து நிறைய பேருக்கு வந்து ஓட்டு போட முடியாம நிறைய கேன்சல் ஆச்சு. அதை மறைச்சிட்டு இப்படி பொது அதாவது அதை மறைச்சிட்டு பாஜக மேல வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு பீகார்ல வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கோடி டு ரெண்டரை கோடி பேருக்கு வந்து ஓட்டுரிமை பறிக்கப்படுது. அப்ப ஆதார் இருந்தால் மட்டுமே ஒருத்தர் வந்து ஓட்டு போட முடியுமான்னு சொல்லி கோர்ட்டை கேட்கும் போது அது நியாயமான கேள்விதான். யாரோ எவனுக்கோ வந்து இப்ப நம்ம ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு ஆதாரம் எடுத்து கொடுத்துட்டு அவன் வந்து ஓட்டு போட நம்ம சம்மதிப்போமா? இப்ப அதே மாதிரி பார்த்தா இப்ப தமிழ்நாட்டுல வந்து கிட்டத்தட்ட திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த சைட்ல வந்து ஆட்களை, அதாவது வெளி மா வெளிநாட்டுல இருந்து ஊடுருவற்காரர்கள் இங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி கைது செய்ய டெல்லியில இருந்து போலீஸ் வரும்போது அவங்க கிட்ட வந்து இப்ப இங்க இருக்கும் கட்சியினுடைய உறுப்பினர் கார்டு இருக்கிறதாக வந்து நிறைய நியூசஸ்ல வந்து நம்ம எல்லாம் பாக்குறோம். அதை வந்து நம்ம நம்மளால எப்படி ஏத்துக்கிற முடியும்? இப்ப நேத்து புவனேஸ்வர்ல அவர் பேசும்போது பாஜக வந்து இப்படி ஓட்டுகளை ஓட்டுகளை வந்து பிரிக்கிறாங்க, அவங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவருடைய நேரடியான குற்றச்சாட்டு வந்து RSS மீதுதான் வரணும். அந்த ஆர்எஸ்எஸ்ங்கிற வார்த்தையை வராம இவர் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு. எதுக்காக அப்படி சொல்றேன்னு பார்த்தோம்னா, இப்ப இந்த வருஷம் எலெக்ஷனுக்கு போன வருஷம் ஜனவரி பிப்ரவரியிலே வந்து RSS வந்து அஹ் பீகார்ல போய் டென்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப எனக்கு தெரிஞ்ச தகவல் படி வந்து கிட்டத்தட்ட இது வரைக்குமே வந்து முப்பத்தி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மீட்டிங்ஸ் மீட்டிங் வந்து போட்டிருக்காங்க. மீட்டிங்னா ரொம்ப பெரிய மீட்டிங் இல்லை. அவங்க எப்படி பிரிக்கிறாங்கன்னா கிராமம் கிராமமாக, ஆஹ் அதாவது ரொம்ப முக்கியமான மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பிரிக்கிறாங்க. கிராமங்கள் தோறும், வா அதாவது தெருக்கள் தோறும், வீடுகள் தோறும் வீடு வீடா போய் கேம்பெயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து எப்படிப்பட்ட அரசாங்கம் அமைஞ்சா நம் மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக அங்க வந்து நிறைய வந் நிறைய டுட்டோரியல் காலேஜஸ் இருக்கும், யூபிஎஸ்சி எக்ஸாம்க்கு உண்டான நிறைய சென்டர்ஸ் இருக்கும். அங்க எல்லாமே வந்து ஃபீஸ் வந்து ரொம்ப அதிகமாக வாங்கி அது ஒரு ஸ்கேமாவே நடந்துகிட்டு இருக்கு. அதுகளை முழுவதுமாக வந்து குறைக்கும் குறைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதற்குண்டான எல்லா நடவடிக்கையும் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு உண்டான பாதுகாப்பு நிறைய தேவைப்படுது அந்த மாநிலத்துல. குண்டர்கள் அதிகமாக இருக்கு. இப்ப சமீபத்துல கூட ஒரு ஐஸ் ஒரு பையன், ஒரு பதினெட்டு வயசு பையன் வந்து ஐஸ் வித்துக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து ஐஸ் வாங்கி சாப்பிட்றான். இந்த பையன் காசு கேட்கறான், நீ ஐஸ் வாங்கிட்ட காசு கொடுன்னு கேட்டதுக்கு அந்த ரவுடி, ஓ நீ என்கிட்ட காசு கேட்பியா அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில வந்து கன் வச்சு ஷூட் பண்ணிட்டான். அந்த இடத்துல அந்த பையன் வந்து இறந்துட்டான். நீ வாங்கி தின்ற ஐஸுக்கு காசு கேட்டதுக்கு ஒரு உயிர் போயிருக்கு. அந்த ஐஸ் மிஞ்சி போனா ஒரு பத்து ரூபாய் வருமா, அது கொடுக்க வக்கு இல்லாம ஒரு கொலையை கொலை பண்ணியிருக்கான் ஒருத்தன். இது வந்து எப்படி எடுத்துக்க முடியும்? இதை ஃபுல்லாவே வந்து RSS வந்து அங்க இருக்கும் மக்கள்கிட்ட எடுத்து பேசுறாங்க. கவர்மெண்ட் வேலைக்கு எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலை கொடுக்க முடியாது, ஆனா அதற்கு உண்டான தொழிலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். அந்த மாநிலத்துக்கு வந்து நிறைய இட வசதிகள் அதிகமாக இருக்கு. ஆனா அங்க போய் தொழில் தொடங்குவதற்கு யாரும் போக முன் வரமாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆறு மாசம் அங்க அலைஞ்சாலுமே ஒவ்வொருத்தர் வந்து எனக்கு எவ்வளவு கமிஷன் தர்றீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் நம்ம கமிஷன் கொடுத்து கொடுத்து அங்க வந்து தொழில் தொடங்கினாலும் நாளைக்கு நிம்மதியாக இங்க தொழில் செய்ய விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு தொழில் அதிபர்களுக்கு வந்து ஒரு அச்சம் ஏற்பட்டு யாருமே போக மாட்டேங்கிறாங்க. இதை ஓப்பனாவே அங்க இருக்கும் சேனல்ஸ் கூட ஓப்பனா சொல்றாங்க, யூடியூபர்ஸ் நிறைய பேர் பேசுறாங்க. நம்மளுடைய கான் சார் அவருமே வந்து இதை நிறைய மீடியா மேடைகள்ல பேசியிருக்காரு. எத்தனை பேர் இங்க தொழில் தொடங்க வர்றவங்க வந்து பயந்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி. அடுத்த நாளைக்கு ஒரு நல்ல ஆட்சி அமையும் போது தொழில் தொடங்குறதுக்கு அதிகமான இன்வெஸ்டர்ஸ் அங்க வருவாங்க. லோக்கல் இன்வெஸ்டர்ஸ் வரலாம், வேற மாநிலங்கள்ல இருந்து கண்டிப்பாக வருவாங்க. இப்ப காஷ்மீர்ல எவ்வளவு கெடுபிடியாக இருந்த மா ஒரு மாநிலத்தை இன்னைக்கு வெளிநாடுகள்ல இருந்து இன்வெஸ்ட், குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள் காஷ்மீர்ல வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க. Minimum five hundred Saudi, Dubai, Kuwait, Qatar அதிகமாக அங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. இந்த நான்கு நாடுகள் காஷ்மீர்ல பல ஆயிரங்களை வந்து அங்க கொட்டி வச்சிருக்கிறாங்க. அதனால வந்துட்டு அங்க டூரிசம் நல்ல டெவலப்மெண்ட் ஆகும். அதே மாதிரி இன்னைக்கு பீகார் மக்கள் விரும்புறது வந்து ஒரு நல்ல ஆட்சி, அங்க வந்து அதிகமான வேலை வாய்ப்புகள் கிடைக்குது. இப்ப நம்மளே சொல்றோம் இல்லையா, நம்மன்னா இங்க இருக்க நம்ம அரசியல்வாதிகள் வந்து பீகார் மக்களை வந்து ரொம்ப கேவலமா இழிவாக பேசுறாங்க இல்லையா. அங்க ஒரு நல்ல தொழில் இருந்துச்சா அந்த மக்கள் வந்து வேற மாநிலங்களுக்கு இடம் பெயர மாட்டாங்க இல்லையா. அதை வந்து RSS வந்து இப்ப முக்கியமான விஷயமா அங்க சொல்றாங்க. இப்ப நல்ல ஆட்சி அமையணும்னா நீங்க வந்து எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா இங்க வந்து தொழில்கள் வரும். இப்ப பக்கத்துல அவங்க எக்ஸாம்பிள் சொல்றது உத்தரப்பிரதேச சொல்றாங்க. எந்த அளவுக்கு குண்டாஸ் இருந்தது, இப்ப அந்த குண்டாஸ் எல்லாமே வந்து யோகி பாபா வந்ததுக்கு பிறகு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டாரு. இப்ப அங்க மக்கள் வந்து நிம்மதியாக இருக்கிறாங்க. நிறைய தொழில்கள் வந்து அங்க தொழில்கள் நிறைய வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது. அதே மாதிரி மத்திய பிரதேசத்தை எக்ஸாம்பிளா சொல்றாங்க. நொய்டா சிட்டி பார்த்தோம்னா நம்ம சாதாரணமா நொய்டான்னு சொல்றோம், பட் மற்ற நாடுகளே வந்து கிரேட்டர் நொய்டா அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து தொழில்கள் வந்து ரொம்ப டெவலப் ஆயிருக்கு. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இருந்து கொங்கு மண்டலத்தை சேர்ந்த மிகப்பெரிய வர்த்தகத்தை நடத்தும் முதலாளிகள் வந்து அங்க போய் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த மக்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும்ல. இதையெல்லாம் வந்து RSS அங்க எடுத்து சொல்றாங்க. அப்ப நமக்கு தேவை ஒரு நல்ல தொழில். நமக்கு நல்ல தொழில் அமைஞ்சிட்டா நம்ம வேற மாநிலங்களுக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லவும் அந்த மக்கள் வந்து ரொம்ப புரிஞ்சுக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. அது போல் சமீபத்துல ஒரு யூடியூபர் வந்து இதை ஓப்பனாவே சொல்லியிருந்தாங்க, RSS வந்து இங்க நல்லா வந்து ஒர்க் பண்றாங்க, குறிப்பாக பெண்களையும் இறங்கி இறங்கி வேலை பார்க்குறாங்க. RSSல வந்து நிறைய கிளை அமைப்புகள் இருக்கு, அதுல இருக்கும் பெண்களுக்கு உண்டான அமைப்புகள் வந்து இதுல இறங்கி வேலை பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு பெண்ணிட்ட ஒரு விஷயத்த சொன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக ரீச் பண்ணிடுவாங்க. அதை மனசுல வச்சு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து இந்த பணியில ஈடுப ஈடுபடுத்தி எப்படி வந்து டெல்லி எலெக்ஷன் அப்படிதான் பண்ணாங்க. ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்களை வந்து இந்த வேலையில இறக்கி பெண்கள் வந்து என்ன குறைகள்னு சொல்லி, இப்ப பெண்களுக்கு என்ன தேவை, வீட்டுக்கு ஒரு மிஷின் தேவைப்படும், அவங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு தொ- சிறு தொழில் தொடங்குறதுக்கு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் லோன் தேவைப்படும். இதெல்லாம் வந்து ஒரு பெண்களுக்கு செ- செஞ்சுட்டாலே அவங்க வந்து ஃபேமிலியை வந்து ரன் பண்ணிடுவாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிடுவோம். ஏன்னா பெரிய அமௌண்ட்டை வந்து கண்டிப்பாக பெண்களால ஹேண்டில் பண்ண முடியாது. படிப்பறிவு இல்லாத பெண்களாக இருந்தாலுமே வந்து நாங்க கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிக்கிறோம்னு சொல்லும்போது அவங்களுக்கு டைரக்டா லோனே வந்து எந்த ஒரு பிணையமும் இல்லாம இருபதாயிரம் முப்பதாயிரம் லோன் ஒரு ட்ரைனிங் சென்டர்ஸ் கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் அது மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணி எடுத்து சொல்லும் போது பெண்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். இதே மாதிரி டெல்லியில வந்து நிறைய மாற்றங்களை இப்ப வந்து ரேகா குப்தா அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பீகார் மாநிலத்துக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு RSS இறங்கி வேலை பார்க்குது. இது எல்லாமே வந்து தெரியுது. ஆனா இதை வந்து ஓப்பனா வந்து சொல்ல முடியாம ராகுல் என்ன பண்றாருன்னா பாஜகவை வந்து குற்றம் சொல்லிட்டு இவங்க வந்து இப்படி ஆயிடும் அப்படின்னு சொன்னாங்க. குறிப்பாக ஒரிசாவில வந்து அதிகமான தலித் மக்கள், பழங்குடி மக்கள் அதிகமாக இருப்பாங்க. பொருளாதாரத்தை பின்தங்கிய மக்கள் இருக்கிறாங்க. இவங்ககிட்ட எல்லாம் போய் நான் பேசினேன், பெண்கள்கிட்ட பேசினேன், தொழிலாளர்கள்ட்ட பேசினேன், விவசாயிகள்கிட்ட பேசினேன். அவங்க என்னட்ட துக்கப்பட்டாங்க, துயரப்பட்டாங்க, அதாவது ரொம்ப வருத்தப்பட்டாங்க, வாய்க்கால வெட்டுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசிட்டு என்ன சொல்றாருன்னா, அங்க இருக்கும் அதாவது நீர், நிலம், அந்த உங்களுடைய உடைமைகளை உடைமைகளை பூராமே வந்து பாஜக வந்து கொள்ளை அடிக்குது, அதை வந்து இனிமேல் நான் விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுக்காக P E S A panchayat extension to schedule area nineteen ninety six அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்ட் வந்து நாங்க காங்கிரஸ் பீரியட்ல தான் ஆரம்பிச்சோம். அது இருந்துச்சுன்னா உங்களுடைய இடங்களை வந்து யாரும் வந்து பிடுங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த மீட்டிங்ல கலந்துகிட்ட ஒருத்தவங்ககிட்ட வந்து பத்திரிகைக்காரவங்க போய் பேட்டி கேட்கறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, அறுபது வருஷமா இவனுங்க ஆண்டானுங்க, இவங்க ஒன்னையுமே வந்து இங்கிட்டு தூக்கி இங்கிட்டு நகர்த்தி வைக்கல, ஆனா பாஜகவை குறை சொல்ல வந்துட்டாங்க. அவர் சொல்றாரு, நான் காங்கிரஸ்காரன் தான், ஆனா இந்த பப்பு பேசுறதை பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப சிரிப்பா வருது, ஏன் இப்படி பேசுறாருன்னு தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு பாஜக இருக்க போகிறதா போகியாவது எங்களுக்கு வந்து ரேஷன் பொருட்கள் இலவசமா கிடைக்குது, பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்காங்க, ஃப்ரீ கரண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த மாநிலம் வந்து அந்த அளவுக்கு வந்து பின்தங்கி இருக்கும். அந்த யூடியூபர்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப பாவமா இருப்பாங்க. நீங்கெல்லாம் போய் பா போட்டு பார்த்தாலே நமக்கே தெரியும். அவங்கெல்லாம் வந்து மிகவும் வந்து அதாவது ஏழ்மை நிலையில இருக்கும் மக்களாக தான் இருக்கிறாங்க அந்த மக்கள். அப்ப இவங்க அறுபது வருஷமா ஆளும்போது எந்த ஒரு வளர்ச்சி திட்டத்தையும் எங்களுக்கு கொண்டு வரல. சரியான ரோடு இல்லை, தண்ணி இல்லை, ஒரு முதலுதவி செய்யறதுக்கு ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல்ஸ் கூட இல்லாம இருந்துச்சு. ஆனா பாஜக வந்ததுக்கு பிறகு எங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. ஆனா வந்து பாஜக வந்து எங்களுடைய இடத்தெல்லாம் பிடுங்கிரும் அப்படின்னு சொல்லி இவர் பொய் சொல்றாரு, இதெல்லாம் நாங்க நம்ப மாட்டோம்னு ஒரு காங்கிரஸ்காரரே வந்து சொல்றது இப்ப நிறைய வந்து சோசியல் மீடியாவில வந்து அந்த மக்கள் வந்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப ராகுல் சொல்ற மாதிரி அந்த மக்களுக்கு வந்து எதுவுமே செய்யாம எங்கிட்ட வந்து இந்த ஆக்ட் இருக்கு, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா ஆஹ் பாஜக எடுத்துக்கிட்ட இடத்த பூரா நாங்க திரும்ப வாங்கி உங்கள்கிட்டயே தருவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஒருத்தர் சொல்றாரு, நீங்க இருக்கும்போதுதான் எங்களுடைய இடத்த பூரா நீங்க எல்லாம் பிடுங்குனீங்க, இன்னைக்கு இவங்க வந்துதான் எங்கள்கிட்ட பிடுங்கின இடத்த வந்து எங்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உத்தரப்பிரதேசத்துல அப்படித்தான் காங்கிரஸ் இருக்கும்போது நிறைய இடங்களை வந்து எங்களை எங்க ஆளுங்க வந்து நிறைய வந்து க கேப்சர் பண்ணி இருந்தாங்க. ஆனா இப்ப யோகி ஆதித்யநாத் வந்ததுக்கு பிறகு அது ஃபுல்லா வந்து சர்வே பண்றாங்க. சுவாமித்வா அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. அந்த ஸ்கீம்ல இந்தியா முழுவதும் சர்வே பண்ணிட்டு வந்து நிறைய இடங்களை வந்து உரியவர்கள்ட்ட வந்து ஒப்படைச்சிருக்காங்க. அதையெல்லாம் வந்து RSS இன்னைக்கு பீகார் மக்கள்கிட்ட பேசுறாங்க. இவ்வளவு விஷயம் விஷயங்கள் இங்க இருக்கு, உங்கள்கிட்ட இடத்த வந்து வேற யாராவது வந்து கேப்சர் பண்ணி இட அதாவது அந்த இடங்களை வந்து உங்கள்கிட்ட வந்து தட்டி பறிச்சிருந்தாங்கன்னா திரும்ப உங்களுக்கே ஒப்படைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உத்தரப்பிரதேசத்துல கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குடும்பத்தை விரட்டி விட்டுட்டு எங்க இஸ்லாமியர்கள் போய் அங்க மதரசா வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய பேரன் வந்து யோகி ஆதித்யநாத்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, எங்களுடைய இடத்த வந்து வீடு அது சாரி வீடு இப்படி வந்து எங்களை வந்து விரட்டி விட்டுட்டாங்க எங்க தாத்தா பாட்டியங்கவும். அந்த பாட்டியம்மாவே வந்து அதுக்குண்டான ஒரு பட்டயம் வச்சிருந்தாங்க, அதை காமிக்கிறாங்க. காமிக்கும் போது அப்ப இவங்கள்ட்ட டாக்குமெண்ட் இருக்காங்க, யார் வச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா அங்க மதரசா நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அதை வந்து சர்வே பண்ணும்போது இந்த பாட்டியம்மாவுக்கு கொடுக்க வேண்டிய வீடையும் சேர்த்து அதை சுற்றி இருக்கும் பல பல கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பேருக்கு உண்டான இடங்களுமே வந்து வேறு நபர்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அவங்க ஹிந்துக்கள் தான். அந்த ஹிந்துக்கள்கிட்ட பிடுங்கியிருந்த இடங்களையுமேவும் பிடுங்கி அவங்ககிட்ட வேறவங்கிட்ட இருந்த இடங்களை பிடுங்கி உரியவர்கள்ட்ட கூப்பிட்டு யோகி ஆதித்யநாத் கொடுத்தாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கு. அவர் நினைச்சிருந்தாருன்னா அதை கவர்மெண்ட்டுக்கே கூட சேர்த்திருக்கலாம். ஆனா அவர் என்ன பண்ணிட்டாரு, வேறு ஒரு வேறு ஒருத்தருடைய நிலத்தை இன்னொருத்தவர் வந்து ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லி அதை பிடுங்கி கூப்பிட்டு அது ஒரு ரொம்ப ஒரு சின்ன சிம்பிளா ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்தி அவங்களுக்கே கொடுக்கும்போது நிறைய பேர் சொல்றாங்க, இது எங்க இடம்னு எங்களுக்கே தெரியாது, யோகி ஆதித்யநாத் வந்து எங்களுக்கு திரும்ப கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு அவங்களாம் ரொம்ப பின்தங்கிய மக்கள் வேறு வேற இடங்கள்ல போய் இருந்தவங்கள தேடி கண்டுபிடிச்சு உரியவங்ககிட்ட இடம் கொடுக்கும்போது அந்த மக்கள் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இதை எல்லாமே வந்து இன்னைக்கு பீகார் எலெக்ஷனுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆக போகுது. இதெல்லாமே வந்து RSS வந்து எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு விஷய விஷயங்களை வந்து எடுத்து சொல்றாங்க. பட் ராகுல் வந்து இந்த இடத்தெல்லாம் பிடுங்கி பாஜக வச்சுக்கிற போகுது அப்படின்னு சொல்லி போய் குற்றச்சாட்டை சொல்லும்போது காங்கிரஸ் கட்சிக்காரங்களாலேயே வந்து இந்த குற்றச்சாட்டுகளை வந்து ஏத்துக்க முடியல, ஒண்ணும் பேசவே தெரியல. இன்னொன்னு வந்து இந்த இரண்டு கோடி மக்கள் வந்து கண்டிப்பாக காங்கிரஸ் தான் ஓட்டு போட போறாங்க. காங்கிரஸ் வந்து இனிமேல் எந்த காலத்திலயும் வந்து ஜெயிக்க போறதே இல்லை. ஏன்னா இன்னைக்கு வலுவாக வந்து இந்தியா முழுவதும் இருபத்தோரு மாநிலங்கள்ல என்டிஏ கூட்டணி வந்து ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு.
பட் இந்த காங்கிரஸ் வந்து என்ன செய்ய போகுதுன்னு சொல்லி யாருமே வந்து ஓட்டு போட போறதில்லை. எங்க மக்கள் அந்த ஊடுருவக்காரர்களாக இருக்கும் அந்த இஸ்லாமிய மக்கள் வந்து ஓட்டு போட்டு ராகுலை ஜெயிக்க வைக்கிறதுக்கு அவங்க ஓட்டு போடாமலே இருக்கலாம்ங்கிறது தான் எங்களுடைய என்னுடைய கருத்தாக இருக்கு. இப்படி பேசிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் கட்சியை சார்ந்த எம்பி சசி தரூர் அவர்கள் ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் கொடுத்திருக்காரு. எப்படின்னா, அவர் வந்து கேரளாவில் இருக்கும் ஒரு நியூஸ் பேப்பருக்கு வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த கட்டுரையில் அவர் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ராகுலினுடைய பாட்டி இந்திரா காந்தி அவர்கள் இருக்கும்போது கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு மாதங்கள் வந்து எமர்ஜென்சி பீரியடா இருந்தது. அந்த டைம்ல இவர் வந்து அமெரிக்காவுல ஹையர் ஸ்டடிஸ் வந்து நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பவே வந்து நான் இந்தியாவுல வந்து எப்படி வந்து ஒரு அரசியல் நடக்குது அப்படின்னு சொல்லி நான் கவனிச்சு பார்க்கும்போது அந்த சமயத்துல பத்திரிகை சுதந்திரம் இல்லை, சாதாரண பொதுமக்களுடைய அடிப்படை உரிமைகள் வந்து பறிக்கப்பட்டது, அடிப்படை உரிமைகளுமே வந்து மீறப்பட்டது அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து அரசியல்வாதிகள், எதிர்கட்சி தலைவர்கள் வந்து நிறைய பேர் வந்து ஜெயில்ல இருந்தாங்க. சாமியார்கள், வழிபாட்டு தலங்கள் எல்லாமே வந்து ரொம்பவும் அதாவது கோயிலுக்கே போய் சாமி கும்பிட கூட பயந்த நிலைகள்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கும் இந்தியா வந்து எந்த சுதந்திரமாக இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அன்னைக்கு இருந்த இந்தியாவும் இன்றைக்கு இருக்க இந்தியாவும் வந்து அவர் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காரு. அன்னைக்கு வந்து எல்லாரும் எதிர்கட்சி தலைவர்கள் பத்திரிகை சுதந்திரம் இல்லாம இருந்த காலத்துல காலமும் இன்னைக்கு பத்திரிகை சுதந்திரம் எந்த அளவுக்கு வந்து நமக்கே தெரியும். இப்ப நேத்து ரிலீஸ் ஆன உதய்பூர் ஃபைல்ஸ்ல கூட அந்த ரவுடிகள் வந்து கண்ணையாள வெட்டி கொண்டுட்டு அவங்களுடைய அந்த அந்த அவரை வெட்டி கொண்ட வெப்பன்ஸை கையில வச்சுக்கிட்டு வீடியோ போட்டிருக்காங்க. இதே மாதிரி நாங்க வந்து அஹ் மோடியும் நாங்க கொல்லுவோம், நாங்க இஸ்லாத்திற்காக வந்து இந்த கொலையை செஞ்சிருக்கோம் சொல்லி அந்த வெப்பன்ஸ் எல்லாம் வச்ச வீடியோ வந்து இன்னைக்கு ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து ஆடு வெட் ஆட்டு கறி வெட்டுவாங்க இல்லையா, அது மாதிரி வெப்பன்ஸை ரெண்டு பேருமே வச்சுக்கிட்டு சிரிச்சுட்டே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம நாட்டுல இன்னைக்கு வந்து பத்திரிகை சுதந்திரமும் மீடியா சுதந்திரமும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த இது இந்த இதை வந்து நான் சொல்றேன். பட் அவர் சொன்னது இன்னைக்கு பத்திரிகை பத்திரிகை சுதந்திரம் நல்லா இருக்கு, மக்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்க, இந்தியா வந்து வலிமையான இந்தியாவாக இருக்கு, வளமான இந்தியாவாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேத்து போய் இப்போ ராகுல் பேசினதுக்கும் நேத்து சசி தரூர் பதில் கொடுத்திருக்கிறதுமே வந்து அதாவது அட்டு அதாவது திருப்பி சப்புன்னு அரைஞ்ச மாதிரி இருக்கு. இதற்கு இந்த பேசின உடனேவும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மூத்த தலைவர் முரளிதரன் சொல்லியிருக்காரு, சசி தரூர் முதல்ல நீங்க எந்த கட்சியில இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கன்னு. ஏன்னா இவர் பேசுறதை பார்த்தா பாஜகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராகவும் தெரிகிறாரு, அந்த கட்சிக்கே போய் ஐக்கியமான மாதிரி தெரிகிறாரு. முதல்ல நீங்க எந்த கட்சியில இருக்கீங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து தன்னுடைய கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. சசி தரூர் வந்து இப்ப பெகல்காம் தாக்குதல் நடக்கும்போது அவர் வந்து ஃபர்ஸ்ட் வாய்ஸ் கொடுத்தாரு. அதாவது இது நடந்தது தவறு, இப்படி செஞ்சிருக்க கூடாது, நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்கணும்னு பேசினாரு. அதே மாதிரி மற்ற நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போய் நம்ம ஏன் பதில் தாக்குதல் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி மற்ற நாடுகளுக்கும் எடுத்து சொல்லி அங்க மோடி ஐயாவினால இந்தியாவில் வந்து எந்த அளவுக்கு நாங்க வந்து சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறோம், எந்த அளவுக்கு வந்து நாடு முன்னேறி இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லும் போதே இங்கே காங்கிரஸ் கட்சிக்காரங்க எல்லாருமே வந்து சசி தரூரை வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுக்கெல்லாம் வந்து சசிதரூர் வந்து எந்த ஒரு அதை கண்டுக்கிறவே இல்லை. பட் இப்ப மலையாள பத்திரிகைக்கு அவர் எழுதின கட்டுரையில வந்து செம்மையா வச்சு எல்லாரையும் வந்து எழுதி தாக்கியிருக்காரு. அதாவது வந்து காங்கிரஸ் பீரியட் காங்கிரஸ்னால வந்து எந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டாங்கிறத கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு லைன்லேயும் அடிச்சு துவைச்சு எழுதியிருக்காரு. சசிதரூர் அவர்களுக்கு வந்து ஒரு நம்ம கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா எதிர்கட்சியில இருந்தாலுமே வந்து அவர் நாடு தேசம்னு வரும்போது அவர் ஸ்ட்ராங்காக நாட்டின் பக்கம் தேசத்திற்காக நின்றாரு. அதே மாதிரி இன்னைக்கு மோடி ஐயாவை பாராட்டும் பாராட்டும் போதும் இந்த ஆட்சியை பாராட்டும் போதும் வந்து கரெக்டான ஸ்டாண்டில் நிற்கிறாருன்னு தான் நான் பார்க்கிறேன். பதில் தாக்குதல் அவர் கட்சியிலேருந்தே அவரை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஷேஜாது பூனாவாலா இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்தாலுமேவும் இன் இப்ப வந்து அவர் பிஜேபிக்கு வந்ததுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி அவரை மாதிரி தோல் இருக்கிறதுக்கு தோல் உரிச்சு காட்டினதுல இன்னொருத்தர் யாருமே இல்லைன்னு சொல்லலாம். இப்ப வந்து ஒவ்வொரு ஆட்சி ஒவ்வொரு மாநிலத்தும் நல்ல ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. வெஸ்ட் பெங்கால்லையும் இன்னும் நிறைய தகவல்கள் இருக்கு, அது இன்னொரு பதிவுல நான் சொல்றேன். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டை வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல நல்ல ஆட்சி மாற்றம் ஏற்படணும்ட்டு எல்லா மக்களும் நினைக்கிறோம். இப்ப எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து நேற்று விழுப்புரத்துல வந்து மக்கள்கிட்ட பேசும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மெஜாரிட்டியாக நம்ம நம்ம வந்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இப்ப வந்து தகுதி வாய்ந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் தருவோம் த தந்துகிட்டு இருக்கிற டிஎம்கே கட்சி கட்சி இருக்கு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நாங்க சாதாரணமாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தருவோம்னு சொல்லிட்டு நேத்தே அவர் வாய் விட்டுட்டாரு. பட் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்றாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் சொல்லும் போது ஆஹ் டெல்லியில வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரேகா குப்தா கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஆனா ரெண்டாயிரத்தி ஐநூறு நாங்க மூவாயிரம் ரூபாயே கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க. இப்பவே வந்து எடப்பாடி ஐயா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் களம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இலவசங்களை கம்மி பண்ணிட்டு முதலில் நல்ல திட்டங்களை வந்து செயல்படுத்துறதாக எடப்பாடி ஐயா வந்து அங்க சொல்லலாம். ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்த திட்டங்களை வந்து ரீப்ளேஸ் பண்ணாலே போதும், அதுவே வந்து நல்ல திட்டங்கள் நல்லா இருந்தது. மக்கள் அதை எதிர்பார்க்கிறாங்க. ஆஹ் தேர்தல் களம் வந்து இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா வரும். நம்மளும் சேர்ந்து பாடுபடணும். நிறைய பேருக்கு புரிதல் இல்லாம இருக்கு. ஏன் வந்து ஒவ்வொரு கட்சிக்கு ஓட்டு போடணும்னு தெரியாம இருக்கு. ஒரு அஞ்சு அறியாமையில் இருக்கும் மக்களை பிடிச்சு வச்சு நம்ம அவங்களுக்கு தெளிவாக எடுத்து சொன்னாலே போதும்னு நான் நினைக்கிறேன். நமக்கும் ஒரு நல்ல நல்ல ஆட்சி மாற்றம் ஏற்படணும்னு நான் நம்புறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.